அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் 217லிருந்து 220 வரை விளக்கத்தை பார்ப்போம். முதலில் வரிகளை படிக்கிறேன். காட்டிய உலகெல்லாம் கருணையால் சித்தியின் ஆட்டியல் புரியும் அருட்பெரும் ஜோதி. எங்குளம் எம்மினம் என்ப 96 அங்குலம் என்றருள் அருட்பெரும் ஜோதி. முதல் இரண்டு வரிகள். காட்டிய உலகெல்லாம் கருணையால் சித்தியின் ஆட்டியல் புரியும் அருட்பெரும் ஜோதி. அதாவது இங்கே என்ன சொல்கிறாருன்னா, காட்டிய உலகம் அப்படின்றாரு. அதாவது மனித உயிர்கள் வாழக்கூடிய அந்த உலகத்தை தான் காட்டிய உலகம்ன்றாரு. அப்போ அந்த காட்டப்படாத உலகம்னு நிறைய இருக்குது. ஏற்கனவே வள்ளல் பெருமான் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், பல வீடியோக்களில் பார்த்தோம். பலவிதமான உலகங்களை சொல்கிறாரு, பலவிதமான அண்டங்களை சொல்கிறாரு. ஒவ்வொரு அண்டங்களுக்குள்ளும் பலவிதமான உலகங்கள். அவர் வந்து, நான் அதுக்கு வந்து சான்றாகவே இப்போ வந்து நிறைய பாடல்கள் படிக்க போகிறேன். அவர் எத்தனை விதமான உலகங்களை சொல்கிறாரு. மேலும் அவர் என்ன சொல்கிறாரு, எனது அறிவு அண்ட அண்டங்களுக்கும் அப்பாலும் விரிந்திருக்கிறது அப்படின்றாரு. அப்போ அவர் சொல்கிற அந்த அந்த மெய்யறிவினால் அவர் உணர்ந்த அந்த உலகங்கள், அவர் சொல்கிற அந்த விஷயங்கள் எல்லாமே இன்றைக்கி வந்து சயின்ஸ்லேயும் வந்து என்ன பண்ணிகிட்ருக்காங்க, அறிவியல் மூலமாக புது புது கண்டுபிடிப்புகளும் கண்டுபிடிச்சிட்டு தான் இருக்காங்க. இப்போ கூட செவ்வாய் கிரகத்தில் வந்து உயிர்கள் வாழக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குன்றதெல்லாம் கண்டுபிடிச்சி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நிறைய கோள்கள், நிறைய அண்டங்கள் இதெல்லாம் வந்து இருக்குது அப்படின்றது வந்து நம்ம அறிவுபூர்வமாகவும் அறிவியல் மூலமாகவும் நம்ம தெரிஞ்சுட்டு தான் இருக்கோம். இப்போ வள்ளல் பெருமான் சொல்கிற இந்த விஷயங்களை பார்த்திங்கன்னா, நான் வந்து முதல்ல உரைநடையில் அவர் சொன்னதுலேருந்து ஆரம்பிக்கிறேன். உரைநடையில் பார்த்திங்கன்னா, நம்ம பெரிய புராணம் இயற்றிய சேக்கிழார் உலகெல்லாம் அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பிக்கிறார். அதை வந்து அந்த இறைவனே வந்து அசிரியர் மூலமாக அந்த உலகெல்லாம்னு அந்த வேடை எடுத்து கொடுக்குறார், அந்த வார்த்தையை. அதுக்கு வந்து வள்ளல் பெருமான் வந்து மெய்ப்பொருள் விளக்கம் வந்து கொடுத்துருக்கிறார். அந்த உலகெல்லாம் வேடுக்கு, அதாவது உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் அப்படின்ற அந்த ஒரு செய்யுளுக்கு வள்ளல் பெருமான் வந்து ஒரு 106 பக்கத்துக்கு இந்த உரைநடை பகுதியில் உலகு உலகு உலகுன்னு சொல்லியே எழுதியிருக்கிறார்.
அதாவது ஒரு 5 விதமான உலகங்களை பிரித்து அதுக்குள்ளே பலவிதமான உலகங்களை வந்து அங்கே சொல்லிட்டு வர்றார். அதெல்லாம் அவர் எப்படி நம்மளுக்கெல்லாம் அது ஆச்சரியமாக இருக்குது. அதை பார்த்தோம்னா அது ஃபுல்லாக படிக்க முடியாது. இருந்தாலும் அந்த முக்கியமான அந்த கண்டென்ட்டை மட்டும் நான் இப்போ சொல்லிட்டு நீங்களே வந்து சமயம் கிடைக்கும்போது அதை எடுத்து பாருங்கள். உரைநடை பகுதியில் படிக்கும்போது உங்களுக்கு தெரியும், இத்தனை விதமான உலகங்களா, இதெல்லாம் எப்படி இவருக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னு வந்து பிரமிப்பு தான் ஏற்படுது. ஏன்னா அவர் வந்து அதுதான் அவர் வந்து என்ன சொல்கிறது, நம்ம வந்து சொல்கிறதுக்கெலாம் இல்லை, நம்மெல்லாம் அவரை வந்து மதிப்பிடவே முடியாது. அவருடைய நிலையும் வேறு, அவர் இருக்கக்கூடிய அந்த உலகம் வேறு உலகத்திலேருந்து தான் இதெல்லாம் சொல்ல முடியும். அதாவது வேறு உலகம்னா வேறு ஒரு தளத்தில் இருந்து தான் இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் சொல்ல முடியும். சாதாரண மனித அறிவுனால் இதை புரிஞ்சு கொள்வது ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் நம்மெல்லாம் அதை தெரிஞ்சுக்கிறக்கூடிய அந்த பாக்கியம் நம்ம பெற்றிருக்கிறோம், அதுவே பெரிய விஷயம். நம்மளும் அவர் வள்ளல் பெருமான் மாதிரி இதெல்லாம் இந்த அண்ட அண்ட சராசரங்களையும் எனது அறிவு விரிந்திருக்குன்னு சொல்கிறாரே, அது மாதிரி நம்மளுடைய அறிவும் விலாசமாகணும். அதுக்கு நம்ம ஒரே துணை வள்ளல் பெருமானை பிடிச்சி அவர் வழியில் பயனளிக்கிறத தவிர வேறு வழி இல்லை. சரி, இப்போ நான் அந்த பாடலை படிக்கிறேன். முதல்ல பெரிய புராணத்தில் அந்த உலகெல்லாம் தொடங்குற அந்த பாடலை படிக்கிறேன். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்த ஆடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். இதுதான் அந்த பாடல். இதுக்கு வந்து அவர் மெய்மொழி பொருள் விளக்கம் அப்படின்னு சொல்லி என்னென்ன தலைப்புகள் கொடுக்குறாருன்னா, ஒரு 5 விதமான தலைப்புகளில் உலகங்களை பற்றி சொல்கிறார். முதல் இது வந்து தத்துவ உலகங்கள். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நிறைய உலகங்களை சொல்கிறார். அதுக்கு கீழே ஏகப்பட்ட உலகங்கள், பூத உற்பவ உலகு, பூத உற்பவ கரண சித்தி உலகு, பூதாலய உபகார சக்தி உலகுன்னு சொல்லி அப்படியே போய்கிட்டு இருக்கு. அப்புறம் அடுத்து ரெண்டாவது தாத்வீக உலகங்கள் அப்படின்னு சொல்லி அதுக்கு கீழேயும் நிறைய உலகங்களை சொல்கிறார். அப்புறம் ஆதி நித்திய பிரேரக முக்தி உலகங்கள். அப்புறம் நாலாவதாக சுத்த தத்துவ சாதன சாத்திய உலகங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்புறம் அஞ்சாவதாக காரணாதீத உலகங்கள். மொத்தம் ஒரு 106 பக்கங்களில் எல்லாம் உலகு உலகுன்னு தான் வருது. அது நிறைய உலகங்களை சொல்கிறார். அதாவது அப்பு உலய கண்ம உத்தி சக்தி உலகு, தேயு உற்பவ அதிகரண சக்தி உலகு, அப்படியே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பக்கத்தையும் எடுத்தீங்கன்னா அப்போ போயிட்டு இருக்கு. ஆகாய அதிகார கரண சக்தி உலகு, அப்புறம் வந்து ஞானேந்திரிய உற்பவ கரண சக்தி உலகு, இந்த மாதிரி உலகு உலகு உலகுன்னு சொல்லி நிறைய உலகு சொல்கிறார். இப்போ இதெல்லாம் அவர் அதுதாங்க காட்டிய உலகெல்லாம் கருணையால் சித்தியின் ஆட்டியல் புரியும் அருட்பெரும் ஜோதி. அதாவது சித்தியின் ஆட்டியல்னா நம்ம அன்றாட வாழ்வில் நம்ம காணக்கூடிய இந்த இரவு பகல், அப்புறம் வந்து இந்த சந்திரன் அதாவது வளர்ந்து தேய்கிறது, அப்புறம் வந்து நம்ம இந்த உலகியலில் நம்ம பார்க்கக்கூடிய இந்த பிறப்பு இறப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இந்த இயற்கையில் நடக்குது பார்த்தீங்களா, இந்த ரொட்டீனாக நடக்குது பார்த்தீங்களா, இந்த விஷயங்கள் எல்லாம் தான் சித்தியின் ஆட்டியல் அப்படின்றார். அதாவது கடவுளுடைய சித்துனால் நடக்கக்கூடிய இந்த விஷயங்கள் இதெல்லாம் கருணையினால் நடக்குதாமா. அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் கருணையினால் இதெல்லாம் நடக்குது. எங்கே? இந்த காட்டிய உலகத்தில் எல்லாம் இது நடக்குது அப்படின்றாரு. அதே மாதிரி அவர் காட்டாத உலகத்தையும் நிறைய சொல்கிறார். காட்டிய உலகம், காட்டாத உலகங்கள். அதான் என்ன சொல்கிறாருன்னா, இந்த ரெண்டு வரிகளுக்கு என்ன பொருள் அப்படின்னா, காட்டப்பட்டுள்ள உலகங்களை அளவற்ற கருணையினாலே சித்துக்கள் புரிந்து அவற்றை இயக்குவித்து வருகின்ற அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே. ஓகே, இதுக்கு மேலும் சான்றாக நான் வந்து ஒரு 4 பாடல்களை படிக்கிறேன். அதில் வந்து இந்த உலகங்கள், எத்தனை உலகங்கள் இருக்குது, எத்தனை அண்டங்கள் இருக்குது அப்படின்லாம் அதில் சொல்லியிருக்கிறார். அதை நான் படிக்கிறேன். முதல்ல வந்து அருட்பெரும் ஜோதி அட்டகத்தில் என்ன சொல்கிறாருன்னா, குலவு பேரண்ட பகுதியோர் அனந்த கோடி கோடிகளும் ஆங்காங்கே நிலவிய பிண்ட பகுதிகள் முழுதும் நிகர்ந்த பற்பலபொருள் திரளும் விலகுறாது அகத்தும் புறத்தும் மேலிடத்தும் மெய் அறிவானந்தம் விளங்க அழகுறாது ஒளியாது அதுவதில் விளங்கும் அருட்பெரும் ஜோதி என் அரசே அப்படின்றாரு. மகாதேவ மாலையில் உலகநிலை முழுதாகி ஆங்காங்கு உள்ள உயிராகி உயிருக்கு உயிராம் ஒளிதானாகி கலகநிலை அறியாத காட்சியாகி கதியாகி மெய்ஞான கண்ணதாகி இலகு சிதாகாசமாய் தற்பரமாகாச இயல்பாகி இணையொன்றும் இல்லாதாகி அழகில் அறிவானந்தமாகி சச்சிதானந்தமயமாகி அமர்ந்த தேவே அப்படின்னு சொல்லி இங்கே வந்து பதிவு பண்ணுறாரு. அதே மாதிரி இன்னொரு பாட்டும் கூட மகாதேவ மலையில், அண்டங்கள் பலவாகி அவற்றின் மேலும் அளவாகி அளவாத அதீதமாகி பிண்டங்கள் அனந்த வகையாகி பிண்டம் பிறங்குகின்ற பொருளாகி பேதம் தோற்றும் பண்டங்கள் பலவாகி இவற்றை காக்கும் பதியாகி ஆனந்தம் பழுத்து சாந்தம் கொண்டேங்கும் நிழல் பரப்பி தலைத்த ஞான கொழுங்கடவுள் தருவாகி குலவும் தேவே அப்படின்னு சொல்லி இங்கேயும் பாடல் பதிவு பண்ணுறாரு. நடராஜபதி மாலையில் பலவிதமான அண்டங்களை சொல்கிறார். இங்கே பார்த்தீங்களா, அருள்நிலை விளங்க சிற்றம்பலம் எனும் சிவ சுதாதீத வெளிநடுவிலே அண்ட பயிர் அண்டகோடிகளும் சராசரம் அனைத்தும் அவை ஆக்கல் முதலாம் பொருள்நிலை சத்தரோடு சக்திகள் அனந்தமும் பொற்பொடு விளங்கி ஓங்க புறப்புறம் அகப்புறம் புறம் அகம் இவற்றின் மேல் பூரணாகாரமாகி தெருள்நிலை சச்சிதானந்த கரணாதிகள் சிறப்ப முதல் அந்தம் இன்றி திகழ்கின்ற மெய்ஞான சித்தி அனுபவ நிலை தெளிந்திட வயங்கு சுடரே அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு பாடலில் சொல்கிறாரு. இன்னொரு பாடலில் ஒரு பிரம்மன் அண்டங்கள் அடிமுடி பெருமையே உண்ண முடியா அவற்றின் ஓராயிரம் கோடி மாலண்டம் அரணண்டம் உற்ற கோடா கோடியே திருகலரு பல கோடி ஈசனண்டம் சதாசிவ அண்டம் எண்ணிறந்து திகழ்கின்ற மற்றை பெரும் சத்தி சத்தர் தம் சீரண்டம் என் புகழுவேன். உருவுறும் இவ்வண்டங்கள் அத்தனையும் அருள்வெளியில் ஒரு சிறு அணுக்களாக ஊடசைய அவ்வெளியின் நடுநின்று நடனமிடும் ஒரு பெருங்கருணை அரசே மருவி என்னை ஆட்கொண்டு மகனாக்கி அழியா வரம் தந்த மெய்த்தந்தையே மணிமன்றின் நடுநின்ற ஒரு தெய்வமே எல்லாம் வல்ல நடராஜபதியே. இங்கே பாருங்கள், இங்கே வந்து எத்தனை விதமான அண்டங்களை சொல்கிறாருன்னு பாருங்கள். ஸோ இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லேருந்து உங்களுக்கு தெளிவாக இருக்கும். காட்டிய உலகம், இந்த காட்டிய உலகங்கள், அதாவது இந்த உயிர்கள் வாழக்கூடிய உலகங்களிலெல்லாம் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தனது கருணையினால் எல்லா விதமான சித்திகளையும், அதாவது சித்தியின் ஆட்டியல் அப்படின்னா அவருடைய கருணையினால் இந்த உலகங்களில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் நடத்தி கொண்டிருக்கிறார் அப்படின்னு தான் நம்ம இதுக்கு விளக்கம் எடுக்கணும். இப்போ நம்ம அடுத்த ரெண்டு வரிகளுக்கு போவோம். அடுத்த ரெண்டு வரியில் என்ன சொல்கிறாருன்னா, எங்குளம் எம்மினம் என்ப 96 அங்குலம் என்றருள் அருட்பெரும் ஜோதி. அதாவது இப்போ நம்ம இருக்கிற இந்த உலகங்களில் இந்த மனிதர்களால் உருவாக்கப்பட்ட ஜாதி, மதம், சமயம் இதெல்லாம் இருக்குது. இப்போ அதில் வந்து என்ன சொல்கிறாங்க, எனது குலம்தான் பெரியது, உனது தாழ்ந்தது. அந்த இதுக்குள்ளேயுமே என்ன வச்சுருக்காங்க, ஒவ்வொரு குலத்துக்குள்ளேயும் உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்க அப்படின்னு சொல்லிலாம் நிறைய பாகுபாடுகள் இருக்குது. இது நான் சொல்லி தெரிய வேண்டியதில் நம்மளுக்கே எல்லாருக்குமே தெரியும் இது. ஆனால் வள்ளல் பெருமான் என்ன சொல்கிறாரு, இதெல்லாம் போய் நீங்களாம் ஏன்ப்பா இப்படி உருவாக்கி வச்சுருக்கிறீங்க, இதிலெல்லாம் உண்மை இல்லை. உண்மை எது? அவர் பொது நெறியை சொல்கிறாரு. பொதுவானது எதுப்பா? நம்மளுடைய இந்த உடம்பு வந்து அழியக்கூடிய உடம்பு. ஒவ்வொருத்தவங்களுடைய உடம்பும் அவங்க அளவு பண்ணும்போது என்ஜான் உடம்புன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது இவர் வந்து இதை வந்து என்ன சொல்கிறாருன்னா 96 அங்குலம்ன்றாரு. நம்ம உடம்பு வந்து அவங்கவுங்க விரற்கடை, ஒரு அங்குலம்ன்றது வந்து ஒரு விரற்கடை. அப்போ 96 அங்குலம், 96 விரற்கடை தான் வந்து ஒவ்வொருத்தருடைய உடலும்.
கடவுள் வந்து எல்லாரையும் சமமாக தான் படைத்திருக்கிறார். அவர் எந்த பாகுபாடும் பார்க்கல. நீங்கள் வந்து சாதி மதம் சமயம் சொல்லி எந்த பாகுபாடையும் வச்சுக்கிறாதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் இந்த பாட்டில் எங்குலம் எம்மினம் என்ப 96 அங்குலம் என்றருள் அருட்பெரும் ஜோதி. இப்போ நான் சொன்ன இந்த விளக்கங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நாம் மீண்டும் நாளை சந்திப்போம். இதுவரை பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.